ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மென்மையான மனம் படைத்தவர்கள் சாய் பக்தர்கள் மட்டுமே. அவர்கள் மட்டுமே இது முடியும். இவர்கள்தான் எளிதில் கஷ்டப்படுவர்களாக இருக்கின்றார்கள். கடவுளால் காக்கப்படுகிறவர்களாகவும் இருக்கின்றார்கள். கடவுள் பெயரால் ஏமாற்றப்படுகிறவர்களாகவும் இருக்கின்றார்கள். எப்போதும் பாபா பாபா என கூறுங்கள். அதே சமயம் பாபாவின் பெயரால் தொழில் ஆரம்பிக்கலாம் என முன்பின் தெரியாதவர்கள், புதிதாக அறிமுகமான நபர்கள் கூறினால் எச்சரிக்கையாக இருங்கள். நம் ஆசையினால் நாம் ஏமாறுகின்றோம். நாம் பாசையினால் நிறைய கிடைக்கும் என நினைத்து இருப்பதை முதலீடு செய்வதாக நினைத்து தந்து விடுகிறோம். பிறகு பாபா பெயரில் பழியை போட முயற்சிக்கின்றோம். எது கிடைக்கிறதோ அதுவே போதும் என நினைத்து கொண்டிருங்கள். விரைந்து கிடைக்க வேண்டுமென ஒருபோதும் குறுக்கு வழியை நீங்கள் நாடாதீர்கள். உங்களை படைத்த சாய் தேவனுக்கு தெரியும். உங்களை எல்லா நேரங்களிலும் அவர் கண்காணித்து கொண்டுதானே இருக்கின்றார். அதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். எறும்பின் கால்களில் கட்டப்பட்ட மணியின் ஓசையை கூட துல்லியமாக கேட்கின்ற காது உள்ள அவர் உங்கள் கூப்பிடுதலை கேட்க மாட்டாரா என்ன? பொறுமையாக இருங்கள். விவேகமாக செயல்படுங்கள். எதிலும் எச்சரிக்கையாக இருங்கள். ஒரு முறைக்கு இருமுறை நன்றாக யோசித்து செய்யுங்கள். பாபா மீது உடனே பலி போட்டு விடாதீர்கள். அந்த பலியானது பலியாக கூட மாறிவிடும். தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்கின்றோம். உன்னுடைய மனதை அடக்கு. அதை ஒருநிலைப்படுத்தி முழுவதுமாக என் மீது திருப்பு. என்னுடைய லீலைகளை நான் உனக்கு அளிக்கும் போது நீ எதற்காக பயப்படுகிறாய்? ஆத்மானந்த வைபவத்தை அநேக சமயங்களில் நீயே உன் கண்களால் பிரார்த்தித்திருப்பாய், பார்த்திருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்படுகின்றாய்? ஏற்ற காலத்தில் எல்லாத்தையுமே நான் சரி தருகிறேன். இருப்பதையும் நீ இழந்து விடாமல் இருப்பதற்காகவே நான் உன்னை எச்சரிக்க வந்திருக்கிறேன். இந்த எச்சரிக்கையானது உனக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் சொல்கிறேன். அதை நீ ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் அலட்சியமாக இருப்பதும் உன்னுடைய எண்ணத்திலும் உன்னுடைய மனதிலும் தான் இருக்கிறது. இதை நீ எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள். இது என்னுடைய கடமை. நான் சொல்லிவிட்டேன். அதை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் உன் வாழ்க்கைக்கு நல்லது. எப்படியே ஆகட்டும் என்று விட்டுவிட்டால் அது உனக்கு நல்லதா என்று நீயே யோசித்துப்பார். உன் அப்பா சாயப்பா சொல்வது உன்னுடைய நன்மைக்காகத்தானே. என் மீது நம்பிக்கை இருந்தால் அப்பாவின் பேச்சை கேட்டு அதன்படி நடந்து கொள். உன் வாழ்க்கையில் எத்தனை இன்னல்கள் வந்தாலும் அதை நான் தூர தூக்கி எறிந்து விடுகிறேன். உன் சாயப்பா உனக்காக இருக்கிறேன். அப்பாவின் பேச்சை கேட்பதும் கேட்காமல் போவதும் உன்னுடைய கையில் தான் இருக்கிறது. நல்லது நடக்கட்டும்.